ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்தால் பன்மடங்கு லாபம் ஈட்டலாம் என கூறி 62 லட்சம் ரூபாய் பெற்று மோசடி செய்த கணவன் மனைவி உள்ளிட்ட 3 பேர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் திருவள்ளூர் குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்துள்ளார். முறையாக விசாரிக்கவில்லை என கூறி நீதிமன்றத்தை நாடி மீண்டும் விசாரித்து நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டால் மீண்டும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த மணவாள நகர் பகுதியில் உள்ள கபிலர் நகரைச் சேர்ந்தவர் ராஜேஷ். இவரது மனைவி அபிராமி. காதல் திருமணம் செய்து கொண்ட இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளன. ராஜேஷ் ஒரகடம் பகுதியில் உள்ள JK tyre தொழிற்சாலையில் கடந்த 11 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். அவருடன் காஞ்சிபுரம் மாவட்டம் சாலமங்கலம் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷும் பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் விக்னேஷ், அவர் மனைவி சிந்தியா, தங்கை சங்கீதா மூவரும் ஷேர் மார்க்கெட்டில் பணம் முதலீடு செய்தால் பல மடங்கு லாபம் ஈட்டலாம் என்றும், இருக்கிற நகைகளை விற்றோ, வங்கியில் லோன் வாங்கியோ அல்லது யாரிடமாவது கடன் வாங்கியோ சொத்துக்களை விற்றோ அடமானம் வைத்தோ பணம் கொடுத்தால் நாங்கள் உங்களுக்கு கூடுதலாக பணம் தருகிறோம் என ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். மேலும் ஸ்ரீதர் என்ற ஒரு ஏஜென்ட் மூலம் வங்கிகளில் கடன் பெற்று தர நாங்கள் உதவி செய்கிறோம் என ஆசை வார்த்தை கூறி ஒரு சிலர் இதில் ஆதாயமடைந்து இருப்பதாகவும் அவர்களை போன் பேச வைத்து நம்ப வைத்துள்ளனர். இதனால் 62 லட்சம் ரூபாயை வங்கி மூலம் லோன் பெற்று அதனை ராஜேஷ் அவர்களிடம் கொடுத்துள்ளார். இதனையடுத்து ஒரு சில மாதங்களுக்கு மட்டும் 3 லட்சம் ரூபாய் முதலீட்டிற்கான லாபத்தை கொடுத்துள்ளனர். அதன் பிறகு பணத்தை கொடுக்காமல் மோசடி செய்துள்ளனர். இதுகுறித்து அபிராமி கேட்டதற்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என மிரட்டியுள்ளனர். இதனால் தாலி சரடு மற்றும் செயின் போன்ற நகைகளை விற்று வங்கிக்கு செலுத்த வேண்டிய கடன் தொகையை செலுத்தி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் வங்கியில் பணம் செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட போது வங்கியிலிருந்து வசூல் செய்ய வந்தவர்கள் பணம் கேட்டு டார்ச்சர் செய்துள்ளனர். இதுகுறித்து விக்னேஷிடம் என்னுடைய லோன் கணக்கை முடித்து விடுமாறு ராஜேஷ் கேட்டுள்ளார். அப்போது என்னால் கட்ட முடியாது, நீயும் உன் பொண்டாட்டியும் தூக்குமாட்டி சாவுங்கள் என விக்னேஷ் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து ராஜேஷின் மனைவி அபிராமி திருவள்ளூர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசில் கடந்த ஆண்டு புகார் அளித்துள்ளார். ஆனால் அந்த புகாரை முறையாக போலீசார் விசாரிக்காமல் குற்றம் செய்தவர்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டு புகாரை முடித்து வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான ராஜேஷின் மனைவி அபிராமி வீட்டில் தூக்குமாட்டி தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்தார். அப்போது வீட்டிலிருந்த தாயார் அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்து காப்பாற்றியுள்ளனர். அப்போது வீட்டிலிருந்த தாயார் அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்து காப்பாற்றியுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட பெண் பண மோசடி குறித்த புகாரில் போலீசார் முறையாக விசாரிக்கவில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் மீண்டும் விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டதை தொடர்ந்து திருவள்ளூர் குற்றப்பிரிவு போலீசார் மீண்டும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். வங்கியில் கடன் பெற்று வாங்கிக் கொடுத்த பணத்தால் மீண்டும் வங்கியில் மாத தவணை கூட கட்ட முடியாமல் தவித்து வருவதாகவும், நம்பிக்கை மோசடி செய்து பணத்தை ஏமாற்றிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என பாதிக்கப்பட்ட பெண் கோரிக்கை விடுத்துள்ளார். அதேபோல் அபிராமியின் சகோதரியும் கிட்டத்தட்ட 62 லட்சம் வரை கொடுத்து ஏமாந்து போயிருப்பதாகவும், அதனையும் மீட்டுத் தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அபிராமி கேட்டுக் கொண்டுள்ளார்.
வணக்கம், என் பேர் அபிராமி. நாங்கள் மணவாள நகரில் இருக்கோம். என் வீட்டுக்கார் பேர் ராஜேஷ். என் வீட்டுக்கார் வந்து JK tyres industries private limited இண்டஸ்ட்ரீஸில் வேலை பார்க்குறாரு. கிட்டத்தட்ட அவர் ஒரு 11 வருஷமாக வேலை பார்க்குறாரு. அவர் கூட அந்த PCRIL மிஷினில் கூட வேலை செய்கிற விக்னேஷ், அவங்க ஒய்ஃப் சிந்தியா, அவங்க மச்சின்ச்சி சங்கீதா, சூர்யா என்கிற சங்கீதா, இவங்க எல்லாருமே வந்து விக்னேஷோட கூட இருக்கிறவங்க, ஸ்டே பண்ணி இருக்கிறவங்க. இவர் கூட வந்து பல வருஷமாக கூட வேலை செஞ்சுட்டு வர்றதால அவர் வந்து ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்காரு. ட்ரேடிங் பண்ணுறதால நாங்கள் வந்து இன்டர்காஸ்ட் மேரேஜ், லவ் மேரேஜ் தான் பண்ணோம் நாங்கள் ரெண்டு பேருமே. அதனால் வந்து எங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் கிடையாது. ஃபேமிலி சப்போர்ட் இல்லாததால் நாங்கள் தனியாக தான் வந்து சர்வை பண்ணி வந்துட்ருக்கோம். இது அவங்க ஒரு ரீசனாக வச்சு எங்ககிட்ட வந்து நாங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணுறோம், ட்ரேட் பண்ணுறதால நீ வந்து லோன் எடுத்தோ இல்லை வேறு எங்கேயாவது கடன் வாங்கியோ இல்லை ப்ராப்பர்ட்டி ஏதாவது மார்டேஜ் பண்ணியோ எங்களுக்கு காசு கொடு, நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் தரோம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு 3 to 4 times வந்து என் வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட சொன்னப்போ நாங்கள் வந்து ரெஃப்யூஸ் பண்ணோம். வேணாம், நம்ம வந்து ரெண்டாவது பாப்பா வர போகிறாங்க, அதனால நமக்கு வேணாம், நம்ம வந்து ஹோம் லோன் போட்டு வீடு வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தோம். எப்போ நாங்கள் ஹோம் லோன் போட்டு வீடு வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னோமோ அதுலேருந்து அவங்க வந்து இன்னும் ஸ்ட்ராங்காகவே வந்து எங்களை வந்து டார்ச்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து சொன்னாங்க, உங்களால் வெளியே அரேஞ்ச் பண்ண முடியல நாங்கள் சொன்னதுக்கு அவங்க வந்து சொன்னாங்க, நீ வந்து கஷ்டப்பட வேணாம், ஸ்ரீதர்னு ஒரு ஏஜென்ட் வந்து எங்ககிட்ட இருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து சொன்னால் உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ நான் சொல்கிற அமௌண்ட்டை எடுத்து தருவாங்க, நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணனா நான் வந்து உனக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் தருவேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சொன்னதின் பேரில் வந்து கம்பெனிலே வந்து என் வீட்டுக்கார்கிட்ட வந்து பேன் அண்ட் ஆதார் ரெண்டுமே வந்து அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அந்த ஸ்ரீதர் என்ற ஏஜென்ட் வந்து அன்றைக்கி நைட்டே வந்து கால் வருது. 1 o'clock அவர் வீட்டுக்கு வராரு, கால் வருது. இந்த மாதிரி வந்து விக்னேஷ் வந்து சொன்னார் உங்களுக்கு எடுத்து தர சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கோம், நீங்களும் வந்து நிறைய பயனடைவீங்க. ஒரு 10-15 பேர் வந்து இது வரைக்கும் பேசியிருக்காங்க, ஃபோன் மூலமாக வந்து பேசியிருக்காங்க, வீட்டுக்கே வந்து பேசியிருக்காங்க. சிந்தியா, விக்னேஷ், சங்கீதா வந்து வீட்டுக்கு வந்து ஒரு 10-15 பேருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி வந்து இவங்கெல்லாம் லாபம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதால தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஹோம் லோன் எடுக்காமல் அவங்க சொன்னதின் பேரில் அவங்களுக்கு லோன் எடுத்து கொடுத்து இன்றைக்கி வந்து 62 லட்சம் ஸ்ரீதர் மூலமாக நாங்கள் லோன் எடுத்து அவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே எங்களுக்கு ஃபோன் வந்துடும். ஈவினிங் வந்து அவங்க வந்து கம்பெனியில் வந்து 2 பேரும் ஒன்றா வேலை செய்கிறப்போ டிரான்சாக்ஷன் பண்ணிப்பாங்க. கிட்டத்தட்ட 11 பேங்க்கில் வந்து லோன் எடுத்திருக்கோம். அந்த லோன் வந்து திருப்பி அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு நாங்கள் வந்து காசு கேட்டோம். ஃபஸ்ட்டு கேட்டப்போ அவங்க வந்து இல்லை அப்படி நாங்கள் காசு வாங்கினதும் காசு 62 லட்சம் அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிட்டதும் நாங்கள் இஎம்ஐ காசு கட்டலையே, நீங்கள் ஏன் கட்டலை, நீங்கள் தானே கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்க, தர முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னாங்க. நான் வந்து என்னுடைய சரடு, வீட்டில் இருந்த ஜுவல்ஸ் அதெல்லாமே வந்து விற்று விற்று வந்து கொஞ்சம் வந்து இஎம்ஐ கட்டினேன், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து என்னால் வந்து கட்ட முடியல. எனக்கு 2 பெண் குழந்தைங்கள் இருக்காங்க. கட்ட முடியாத காரணத்தினால நான் அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். சரி ஓகே, பேங்க் சைட்லேருந்து என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன். அடுத்து பேங்க்லேருந்து வீட்டுக்கு வர ஆரம்பிச்சு எவ்வளோ அசிங்கமாக பேச முடியுமோ, அவமானப்படுத்த முடியுமோ எல்லாமே நடந்தது. இதை எடுத்துகிட்டு போயிட்டு விக்கி கிட்ட வந்து என் வீட்டுக்காரர் சொன்னார், பேங்க்லேருந்து ரொம்ப ப்ராப்ளம் பண்ணுறாங்க விக்கி அண்ணா, நீங்கள் ஏதாவது வந்து அமௌண்ட் போட்டு விட்டுருங்க, இல்லைன்னா என்னுடைய லோன் அப்படியே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவங்க சொன்னதே இதுதான், உங்களுக்கு வேணாம், எங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு தோன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து அந்த லோன் அப்படியே நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்றோம், ஜிஎஸ்டி ஃபோர்க்ளோஷர்ஸோடு சேர்த்து க்ளோஸ் பண்ணி தந்துடுறோம்னு அவங்க தான் சொன்னாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் சரி ஓகேன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் நம்பி லோன் எடுத்து கொடுத்தது. அதுக்கப்புறம் அவர் அங்கே நீ லோன்லாம் கட்ட முடியாதுடா என்னால், நீ உன் பொண்டாட்டி வேணால் தூக்க மாட்டேன்னு சாவுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எப்போ ஜான்லேருந்தே சொல்லியிருக்காரு. ஆனால் என் வீட்டுக்காரர் வந்து அதை வந்து என்கிட்ட சொல்லலை. நான் வந்து ஏதாவது மனசு கஷ்டப்பட போகிறோன்னு அவர் சொல்லலை. இந்த பிரச்சனை எப்படியா சார்ட் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். சிசிபி டிசிபிக்கு போச்சு. போன பிறகு அவங்க வந்து கொஞ்ச நாள் வந்து விசாரணை போச்சு. ஒரு 3 டிஎஸ்பி மாறினாங்க. 3 டிஎஸ்பியும் ஃபஸ்ட்லேருந்துன்னு சொல்லிட்டு விசாரித்து விசாரித்து கடைசியில் எங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா க்ளோஷர் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. க்ளோஸ் சிவில் வழக்குன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து திருப்பியும் அவர் போய் கேட்டிருக்காரு. ஏப்ரல் 10ஆம் தேதி 9ஆம் தேதி அவர் போய் பேசியிருக்காரு. நான் உன்னை கடைசியாக கேட்குறேண்ணே, நீ கேட்டதன் பேரில் தான் நான் கொடுத்தேன், தயவு செஞ்சு கொடுத்துருங்கன்னா. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நீயும் உன் பொண்டாட்டி தூக்க மாட்டேன்னு சாவுங்க, செத்தீங்கன்னா நான் வந்து உங்கள் காசை வந்து அடைச்சி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே இவர் ஏப்ரல் 9ஆம் தேதி நைட்டு வந்து சொன்னார் என்கிட்ட, இந்த மாதிரி சொன்னாங்க விக்கி சிந்தியாவும் இந்த மாதிரி சொன்னாங்க, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம அவ்வளோதான் கடங்காரன் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லி அளவே என்னால் வந்து அதை ஏற்றுக்க முடியல. ஒரு 2 நாள் வந்து எனக்கு கஷ்டமாக இருந்தது. 3வது நாள் சரி ஓகே, நம்ம வந்து இதுக்கு மேலே இருக்கக்கூடாது, நம்ம செத்து போனால் அவங்க தரேன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா, ஆனால் நம்ம செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேலைக்கு அனுப்பிட்டு நான் வந்து சூசைட் அட்டன் பண்ணிட்டேன். அப்புறம் அம்மா தான் வந்து என்னை காப்பாற்றி திருவள்ளூர் ஜிஹெச்சில் எடுத்துன்னு போயிட்டு அட்மிட் பண்ணி காப்பாற்றிட்டாங்க என்ன. அட்மிட் பண்ணி காப்பாற்றினதும் நீதிபதி வந்தார். வந்து டையிங் டிக்ளரேஷன் எடுத்தார். அவர் ஒரு 4 மணி நேரம் டையிங் டிக்ளரேஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சிஎஸ்ஆர் பதிச்சாங்க. B5 Manavalagar police ஸ்டேஷனில் சிஎஸ்ஆர் பதிச்சாங்க. அந்த சிஎஸ்ஆரையுமே வந்து கடைசியில் வந்து இந்த சிவில் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிசிபியில் க்ளோஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதையுமே வந்து இந்த டையிங் டிக்ளரேஷன் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதில் உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆனால் நான் மனவேதனை அடைஞ்சு என் குழந்தைக்கு ஒரு பால் கூட வாங்கி ஊற்ற முடியாத நிலமையில தான் நான் வந்து அந்த முடிவையே எடுத்தேன். இல்லைன்னா நான் அவ்வளோ ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி அழகாக 2 குழந்தைய பெற்று நல்லா வளர்க்கணும்னு அவ்வளோ ஆசையாக இருந்து யார் மூஞ்சியுமே வேணாம், யார் மூஞ்சியுமே நம்ம பார்க்கக்கூடாது, யாருமே வேணாம்னு சொல்லிட்டு துணிஞ்சு தான் நான் அந்த முடிவு எடுத்தேன். விக்கி சிந்தியா வந்து ஆல்ரெடியுமே வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் 2 பேர் செத்து போங்க, செத்து போனால் உங்கள் காசு வந்து நாங்கள் தந்துடுறோம், உங்கள் லோன் அப்படியே நாங்கள் க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் என் பெரிய பொண்ணு ஃபஸ்ட்டு பாப்பா வச்சு மிரட்டினாங்க, உன் குழந்தைய வந்து உயிரோடு கூட்டிகிட்டு வந்து உன் கண்ணு முன்னாடியே எரித்து கொளுத்திடுவேன், அதுக்கப்புறம் உன் வீட்டுக்காரரை வந்து தலை தனியாக கால் தனியாக வெட்டி ஒவ்வொரு ஏரியில் போட்டுருவேன், தலை இல்லைன்னா கேஸை எடுக்க மாட்டாங்க, உன் வீட்டுக்காரர் தான் அதுன்ட்டு கூட உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அடியாளை கூட்டிகிட்டு வந்து மிரட்டினாங்க. இது எல்லாமே வந்து என் வீட்டுக்காரர் என்கிட்ட சொன்னார். நானும் ஒரு நாள் வந்து இதை ஃபேஸ் பண்ணேன். எனக்கு இப்போ என்ன பிரச்சனைனா, இவங்க சொன்னதின் பேரில் தான் நானும் எங்கள் அக்காவுமே வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களது ஒரு 60 லட்சம் இதில் போயிருக்கு. அவங்களுக்கும் ஸ்ரீதர் என்ற ஏஜென்ட் மூலமாக தான் எடுத்தாங்க. அந்த அவங்களுடைய 60 லட்சமும் நான் வந்து இப்போ லோன் வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா எனக்கு 92 லட்சம் ஆகுது. அந்த 2 காசையுமே அவங்க கட்டி கொடுத்துட்டாங்கன்னா எனக்கு போதும், வேறு எதுவுமே வேணாம். அதை அவங்க கட்டி கொடுக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து எங்களை கூப்பிட்டாங்க, எஸ்பி ஆஃபீஸில் டிசிபியில் கூப்பிட்டு ஒரு எஃப்ஐஆர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்டர்னேட் பண்ண எஃப்ஐஆர் இன்னைக்கு கொடுத்தாங்க. நேற்று வந்து B5 police ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் சார் கூப்பிட்டு ஃபஸ்ட்டு அவங்க நாங்கள் டேரக்ஷன் போட்டோம். டேரக்ஷன் போட்டதுக்கான எஃப்ஐஆர் வந்து இன்றைக்கி வந்து நேற்று வந்து வந்தது. இன்றைக்கி வந்து ஆல்டர்னேட் பண்ண டேரக்ஷன் வந்தது. இவங்க இந்த சிவில் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணதால் நான் போயிட்டு ஒரு வழக்கறிஞரை வந்து அணுகுனேன். அவர் வந்து அப்போ என்ன பண்ணார், சரி ஓகே நம்ம வந்து டேரக்ஷன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்ஷன் போட்டு அது நீதிபதி ஐயா கிட்ட போயிட்டு அவர் வந்து எங்களோட நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து நல்ல தீர்ப்பாக தான் கொடுத்தாங்க. எங்களோட நியாயம் வந்துடுச்சு எங்களுக்கு அது மூலமாக வந்து. அதுக்கப்புறம் தான் வந்து டிஎஸ்பி மேம் வந்து விசாரித்தாங்க. திருவள்ளூர் டிஎஸ்பி மேம் விசாரித்து எங்களுக்கு வந்து ஒரு நியாயம் கிடச்சிது. இன்றைக்கி எனக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னா, இப்போ அவங்க போட்ட எஃப்ஐஆர் வந்து எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. ஆனாலுமே இன்னுமே அந்த 3 அக்யூஸ்டை வந்து அவங்க பிடிக்கல. அவங்கள பிடிச்சி அவங்க ரிமாண்ட் பண்ணி என்னுடைய காசை எங்கள் அக்காவுடைய காசை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதனால் நான் நிறைய பாதிப்பு அடைஞ்சிருக்கேன். தயவு செஞ்சு காவல்துறை இது மூலமாக வந்து நடவடிக்கை எடுக்கணும் அவங்க மேலே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன்.
வணக்கம். நான் வழக்கறிஞர் மணிமாறன், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக உள்ளேன். எனது கட்சிக்காரர் அபிராமி அவர்கள். இவர்கள் வந்து மணவாள நகர் பகுதியில் வசித்து வருகிறாங்க. இவருடைய கணவர் ராஜேஷ் என்பவர் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஜேகே டயர்ஸில் வேலை செஞ்சுட்டு வர்றாரு. இவருடைய வேலை செய்யும் சக ஊழியரான விக்னேஷ் என்பவர் அவரது மனைவி சிந்தியா மற்றும் விக்னேஷின் தங்கையானவர் சந்தியா சங்கீதா. இவர்கள் மூணு பேரும் வந்து ட்ரேடிங் பிஸ்னஸ் செய்து வருவதாகவும், இதில் இவங்ககிட்ட வந்து முதலீடு செஞ்சால் 60 லட்சம் முதலீடு செஞ்சால் 1 கோடி 20 லட்சம் தரதா வந்து பொய்யான வாக்குறுதியை சொல்லி இவர்கள் வந்து இவங்களை ஏமாற்றிருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து டிசிபி அலுவலகத்தில், திருவள்ளூர் டிசிபி அலுவலகத்தில் வந்து புகார் கொடுத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை. இது வந்து சிவில் வழக்கு என வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் டைரக்ஷன் ஃபைல் பண்ணி இவங்க வந்து க்ளோஸ் பண்ண ரிப்போர்ட்டை வந்து ரீஓப்பன் பண்ண சொல்லி ஆர்டர் வாங்கியிருக்கோம். அதன் பேரில் இன்றைக்கி சென்னை திருவள்ளூர் டிசிபி அலுவலகத்தில் இவங்க கொடுத்த புகாரின் பேரில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. மேலும் இவர்களுடைய பணத்தை வந்து ஏமாத்தின சிந்தியா, விக்னேஷ், சங்கீதா ஆகியோர் மூவர் மீதும் நடவடிக்கை எடுத்து இவர்களுடைய பணத்தை வந்து திரும்ப பெற்றுத்தரணுன்றது எங்களுடைய வேண்டுகோள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.